ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். tamilan சுற்றுலா பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நம்ம karnataka மாநிலம் சிலிக்கான் சிட்டின்னு அழைக்கப்பட்ட Bangalore ல தாங்க இருக்கோம். Bangalore க்கு ஃபேமிலியோட நாங்கள் ட்ரிப் போயிருந்தோம். அப்போ இங்கே 1000 வருஷத்துக்கு முன்னாடி சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அந்த கோயிலை முதல்ல போய் விசிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சோழர்களோட ஆட்சி காலத்துல 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கற்றளி கோயில். அதுக்கப்புறம் வந்த 16ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல இந்த கோயிலோட திருப்பணி இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்ப எல்லா கோயிலுமே நம்ம பெருமாள் கோயில்ல தான் இந்த மாதிரியான ஸ்தூபங்கள் பார்க்க முடியும். ஆனா இந்த சிவன் கோயிலேயே கோபுரத்துக்கு முன்னாடி பெரிய ஒரு ஸ்தூபம் இருக்குங்க. இந்த கோபுரம் 16ஆம் நூற்றாண்டுல கம்பேகவுடான்றவரோட ஆட்சி காலத்துல 5 நிலை ராஜகோபுரமா இதை கட்டியிருக்காங்க. கோயில இருக்க இருக்க நல்லபடியா அவங்க வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட பேரு அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை சோமேஸ்வரர் திருக்கோயில். சோமன் அப்படின்ற சொல்லுக்கு சந்திரன்னு பொருள்படும். அதாவது வந்து சந்திரனுக்கு உரிய ஸ்தலமா இருக்கு. அது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சிவனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் வச்சு இல்லைங்களா, அந்த கல்யாணம் வந்து அம்மனோட சன்னதிக்கு வெளிப்புறத்துல சிற்பமா செதுக்கியிருக்காங்க. அவங்க வந்து சின்ன வயசுல தவம் பண்ணதுல இருந்து கடைசியில சிவபெருமானை கரம் பிடிச்சு முருகப்பெருமானை ஈன்றெடுத்தது வரைக்குமே பாத்தீங்கன்னா அங்க சிற்பங்களை நமக்கு செதுக்கியிருக்காங்க. கோயிலுக்குள்ள நாம நுழைஞ்சி சாமி கும்பிட்டுட்டு அந்த உள்பிரகாரத்தை சுத்தும் போதே ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி நம்ம உணர முடியும். ஏன்னா இது வந்து 1000 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அந்த கோயில்ல இருக்கிற பழங்கால அந்த ஈர்ப்பு விசை நம்மளுக்கு கண்டிப்பா உணர முடியுங்க. அது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னா கோயிலை வந்து ரொம்பவுமே சுத்தமா வச்சிருக்காங்க. ஸ்பெஷல் தரிசனம் பொது தரிசனம்னு இல்லைங்க, எல்லாமே ஒரே தரிசனம் தான். நாங்கள் போகும்போது கொஞ்சம் கோயில் ஃப்ரீயா தான் இருந்துச்சு. அதில் நாங்கள் நின்று தாராளமாக நின்று பொறுமையாக தான் சாமியெல்லாம் பார்த்தோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் கட்டின கோயில் அப்படின்றதுக்கான சாட்சியா இங்க ஜேஷ்டாதேவி இருக்காங்க. இந்த ஜேஷ்டாதேவி யாருன்னா நம்ம மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பல்லவர்களோட ஆட்சி காலத்துல இவங்களோட சிலைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல 2-3 இடத்துல இருக்குங்க. ஒண்ணு வந்து செங்கல்பட்டு பக்கத்துல பல்லவ குடவரைன்னு சொல்லிட்டு ஒரு கோயில் ஒண்ணு பார்த்தப்போ அங்கேயும் பாத்தீங்கன்னா ஜேஷ்டாதேவி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரம் பக்கத்துல பச்சை வண்ண கோயில்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த ஜேஷ்டா தேவி இருப்பாங்க. முன்னாடி இங்க மிகப்பெரிய ஒரு நந்தி சிலை இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன்களால் செய்யப்பட்ட நந்தி சிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிற்பத்தை பாருங்க, ராவணன் கையிலேயே வந்து தூக்குறாருங்க. 10 தலை 20 கைகள் கொண்டு அந்த கையிலேயே வந்து மேல தூக்குறாரு. இதை பத்தி நம்ம ராமாயணத்துல வந்து நிறைய வந்து பார்த்திருப்போம். ராமாயணம் படிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான காட்சிகள் நமக்கு தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கோயிலோட முன் மண்டபத்துல தான் இப்ப நாம இருக்கோம். கிட்டத்தட்ட 50 பெரிய தூண்களை வச்சு இந்த பெரிய மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு தூணுமே பெரிய தூணுங்க. ஒரு தூண் அது பக்கத்துல ஒரு சின்ன இடைவெளி வச்சு அது சின்னதா ஒரு தூண் மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்பவுமே அழகா இருக்குது. ஏன்னா எப்படி அந்த காலத்துல செஞ்சாங்கன்றது நினைக்கும் போது நமக்கு கொஞ்சம் வியப்பாவே இருக்கும். இந்த தூண் தான் பாருங்க, ஒரே கல்லாலான தூண். ஒரு பக்கம் வந்து பெருசாகவும் நடுவுல வந்து இடைவெளி விட்டு அது பக்கத்துலயே ஒரு சிறிய தூண் போலவும் வச்சு எவ்வளவு அழகா இங்க வந்து பண்ணியிருக்காங்கன்றத நம்மளால பார்க்க முடியும். இந்த முன்மண்டபத்துல இருக்கிற தூண்கள்ல பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் ஒரு சிற்பம் இருக்குங்க. நரசிம்ம அவதாரம் எடுக்கும்போது இரண்யகசிபுவை அவர் மடி மேல போட்டு அவர் குடலை கிழிக்கிற மாதிரியான அந்த காட்சியும் இங்க வந்து சிற்பமும் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு துர்கா தேவியோட சிற்பங்க. இதுக்கு பக்கத்திலேயே தான் அந்த சூப்பரான சிற்பமும் இருக்கு. நம்ம அடுத்ததா வந்து அதை தான் பார்க்க போறோம். இந்த சிற்பம் தாங்க சொன்னேன். நரசிம்ம அவதாரத்துல இரண்யகசிபுவை அவரு வதம் பண்ணும் போது அதனுடைய நேச்சுராலிட்டியை எப்படி எடுத்துக்காங்க பாருங்க. பார்க்கும்போது நமக்கு ரொம்பவுமே ஆச்சரியத்தையும் வியப்பையும் கொடுக்குது. முன் மண்டபத்துக்குள்ள நுழையும் போது இருக்கிற மிகப்பெரிய தூண் தாங்க இது. இது வந்து யாழி சிற்பத்துல ஒரு வீரன் மேலே ஏறி அந்த யாழிய ஓட்டுற போலவும் எவ்வளவு அழகா இங்க வந்து சிற்ப வேலைப்பாடுகளோட இந்த தூண்களை பண்ணியிருக்காங்க பாருங்க. மிகப்பெரிய தூண் இது. உள்ள இருக்கிற தூண்களோடும் காட்டிலும் ரொம்ப பெருசு. இதுக்கு பக்கத்துலயே இன்னொரு தூணும் இருக்கு. அந்த தூண்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தூண், அது பக்கத்திலேயே 3 சிறிய தூண்கள் போலவே நடுவுல இடைவெளி விட்டு அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க. வேலைப்பாடுகள்லாம் வந்து அவ்வளவு அருமையா இருக்குங்க. பார்க்கும்போது நம்மளே வந்து மெய் மறந்து இவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் நின்று அதை ரசிக்காம கண்டிப்பா போகவே மாட்டோம்.
கோயிலுக்குள்ள இறைவனை வந்து வணங்கியாச்சு. இப்ப நம்ம கோயிலோட வெளிப்பிரகாரம் தான் சுத்திட்டு இருக்கோம். வெளிப்பிரகாரத்திலே பாத்தீங்கன்னா நிறைய வந்து சிற்ப வேலைப்பாடுகளோட இங்க பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து விநாயகர், முருகன் சொல்லிட்டு நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. இது பக்கத்திலே தான் அம்மனுக்கான தனி சன்னதியும் இருக்கு. நம்ம இப்ப வந்து அந்த சன்னதியை தான் பார்க்க போறோம். அங்கதான் வந்து ஒரு விசேஷமான ஒரு சிற்பத்தையும் நம்ம பார்க்க போறோங்க. கோயிலோட வெளிப்பிரகாரத்திலே பாருங்க, எவ்வளவு அழகான சிற்ப வேலைப்பாடுகளோட அந்த சுவர் வந்து கட்டியிருக்காங்கன்னு பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்ம நாட்டுல கூட இந்த மாதிரி கட்டல. ஆனா இங்கிருந்து karnataka போயிட்டு அங்க இருக்கிற Bangalore ல இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலை வந்து சோழர்கள் கட்டியிருக்காங்கன்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்பவுமே பெருமையா இருக்கு. இப்ப நாம அம்மன் சன்னதியை வணங்கிட்டு அதுக்கு வெளிப்புறத்துல இருக்கிற இந்த சிற்பங்களை தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் சிவபெருமான் கிட்ட இந்த மாதிரி அவங்க வந்து அங்க உங்களுக்காக தவம் இருக்கிறாங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ற நேரம் வந்துடுச்சு, அதுக்கான அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஆரம்பிக்கிற இந்த கதை, பார்வதி கைலைக்கு போயிட்டு தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து சிவபெருமான் அங்க முதியோர் வேஷத்துல வராரு. வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவங்களும் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டு திருமணமும் பண்றாங்க. அதுவும் தட்சனுடைய மகளாக பிறக்கிறாங்க. அந்த தட்சனோட மகளான தாட்சாயணிய சிவபெருமானுக்கு வந்து இங்க மணமுடிக்கிற மாதிரியான காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா சீர்வரிசை எடுத்துட்டு போற மாதிரியான பெண்களா இருக்கட்டும், அப்புறம் இங்க இருக்கிற நிறைய வந்து சித்தர்கள், முனிவர்கள், இவங்க எல்லாருமே ஒன்று கூடி அந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கிற மாதிரி இருக்கு. பிரம்மா வேதம் ஓதுற மாதிரி இருக்குங்க. பிரம்மா உட்காந்து வேதம் ஓதுறாரு. அப்ப வந்து விஷ்ணு பகவான் அவங்களோட கை பிடிச்சி கரம் பிடிச்சி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள் இங்க நிறைய இருக்கு. இன்னமும் ஒவ்வொரு சிற்பத்தையும் நாம ரொம்பவே உன்னிப்பா பார்த்தோம்னா அதற்கான கதைகள் வந்து ஒவ்வொன்றா நமக்கு தெரிய வரும். அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான இந்த கோயில்ல இதுதாங்க மெயினா பார்க்கணுன்றதுக்காக இந்த கோயிலுக்கு வந்திருந்தேன்.
இந்த காட்சியை பாருங்க. அங்க இருக்கிற அந்த தோழிமார்களா இருக்கட்டும், இல்ல வேலை செய்யறவங்களும் சீர்வரிசையை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கையில தூக்கிட்டு போற மாதிரி, அதாவது ஒரு கூடையில வச்சு சீர்வரிசை பொருட்கள் எடுத்துட்டு போவாங்க. இப்ப கூட நம்ம பார்த்தோம்னா தெரியும், சீர்வரிசை பொருட்கள்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாள் எல்லாருமே வந்து தோள் மேலையும் கையிலையும் தலையிலையும் வச்சு எடுத்துட்டு வருவாங்க. அதை போன்ற ஒரு காட்சி அமைப்பு தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காட்சியை பாருங்க. பிரம்மா வேள்வியில உட்கார்ந்து வேதம் ஓதுற மாதிரியும் அங்க சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் பண்ற மாதிரியான காட்சிகள் இங்க இடம்பெற்றிருக்கு. இறுதியான காட்சியில பாருங்க, ஆறுமுக பெருமான் உதிக்கிறார். அந்த ஆறுமுகம் மயில் மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான காட்சிகளை நம்மளால வந்து இங்க பார்க்க முடியுதுங்க. பக்கத்திலேயே சிவபெருமானும் பார்வதி தேவியும் காளை மேல ஏறி உட்கார்ந்து போற மாதிரியான அந்த காட்சி அமைப்பும் நம்மளால பார்க்க முடியும். இதை போன்ற நிறைய இங்க வந்து விசேஷமான சிற்பங்கள்லாம் இருக்கு. இது வந்து நம்ம ஒவ்வொன்றா சொல்லணும்னா நிறைய இது வந்து கதைகள் சொல்லிட்டே வரணும். ஸோ நம்மளால எவ்வளவு இந்த டைம்ல முடியுமோ அவ்வளவு வந்து சீக்கிரமாகவும் சுலபமாகவும் இந்த கதையை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்க, இந்த சிற்பத்தை பார்த்துட்டு அடுத்தது நம்ம போகும்போது இங்க ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு. அதுக்கு கீழே தான் ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கிறதாவும் சொன்னாங்க. நம்ம இப்ப அடுத்ததா அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நாம அடுத்ததா இதே Bangalore ல பிரம்மாண்டமான ஒரு முருகர் கோயில் தான் போக போறோம். அடுத்த வீடியோல அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.